சர்வசக்திக்கும் வணக்கம். தமிழக மக்களே, இந்த எண்கணித சோதிடம் நம்மளோட தமிழுக்கு உரியது. நான் புதிதாக உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் ரொம்ப ஆண்டு காலம் வச்சு இதெல்லாம் உருவாக்கி அந்தந்த நேரத்தில் தான் அது இது நடக்கும் என்பது எனக்கு தெரியும். அது காலத்து சூழ்நிலை எல்லாம் தள்ளி கொண்டு போகிறது. அதனால் வந்து ஜாதக பலன் என்பது ஒரு வார்த்தை அடிப்படை நான் சுயமாக உருவாக்கப்பட்டது இந்த எண்கணிதம். இதை நான் ஆய்வு செய்த பிறகு இது வந்து தமிழுக்கு சரியாக உள்ளபடியால் நான் இதை வந்து நியூஸ் பேப்பர்லாம் போட்டு விளம்பரம் பண்ணியிருக்கேன். நான் நியூஸ் பேப்பர்லாம் நான் இது கொடுத்து போட சொன்னேன், போட்டுறாங்க. ஆனாலும் வந்து ஜாதகம் என்பது ஒரு வார்த்தை அடிப்படையிலே எல்லாமே இது சரியாக இருக்குது. இந்த எண்கணிதம் வந்து தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கு இது வந்து ஒரு சரியான ஆய்வு மொழின்னு இதுக்கு பேர். இதுக்கு வந்து தமிழ் ஆராய்ச்சி. ஆனாலும் வந்து அரசாங்கத்துக்கு வந்து இப்போ வேறு இதை எதாவது இருந்தாக்கா அதை எடுத்துகிட்டு ஆடுவாங்க. ஆனால் இது வந்து இது சோதிட சம்மந்தப்பட்டது. ஆனால் சோதிட சம்மந்தப்பட்டதாக இருந்தால் அனைத்து வார்த்தையிலையுமே இதில் வந்து ஆய்வு சம்மந்தப்பட்ட வார்த்தை அத்தனையுமே இதில் இருக்குது. அதனால தான் நான் வந்து இதை வந்து வீடியோக்களை ஃபேஸ்புக் மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படை ஜாதகம் எல்லாமே இந்த தமிழ் எழுத்து எல்லாமே 240 எழுத்தில் அந்த எண்கணிதத்தில் எல்லாமே அடங்கி போச்சு. கிரகம் முதலாக நட்சத்திரம் முதலாக எல்லாமே அந்த 240 எழுத்துலேயுமே அடங்கி போச்சு. எல்லாமே 12 சாணத்திலேயும் 9 கிரகத்திலையும் 20 நட்சத்திரத்திலையும் இத்தனையும் இந்த தமிழ் எழுத்துல எல்லாமே அடங்கி போச்சு. நம்ம வந்து புதுசாக இனி வந்து வார்த்தைகளை வந்து ஜோதிட பிரகாரம் ஆய்வு பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதுதான் இந்த என்கின்ற சோதிடங்கிறது தமிழுக்குரியது. அதனால் வந்து நான் டெய்லியும் இது மூலமாக சொல்லி கொண்டு வரேன். எல்லாம் ஆதரவு தரும்படி மிக பணியும்படி கேட்டுக்கொள்கிறேன். வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் பிரளயம். பிரளயத்துக்கு வந்து 5 எழுத்து. அந்த 5 எழுத்துக்குரிய எழுத்து 1 3 7 2 7 எல்லாம் கூட 28. அது கிரகத்தால் கழிச்சிட்டாக மீறி 1. பிரளயம் என்பது இந்த பூமிக்குள்ள கடல் வந்து அழிச்சிட்டாக்கா அது வந்து அழிச்சிடும். அந்த இடம் அழிச்ச இடத்த வந்து கடல் நிற்கும். அது கடல். கடல் எந்த இடத்தை விட்டு இருந்துங்க எங்கே வந்ததோ அந்த இடம் காலியாக இருந்தால் அது பூமியாக போடும். இதுதான் மாறி மாறி கடல் பார்த்து தான் நம்மளை மாற்றி கொடுக்குது. தேசத்தை மாற்றுறது, மாநிலத்தை மாற்றுறது. அதே போல் நதிகள் எப்படி உருவாகி ஒவ்வொரு இடத்த பிரித்து கொடுக்குதோ அது வந்து நதிகளால் சில பெயர்கள் உண்டு. ஆனாலும் வந்து பிரளயம் என்பது மாற்றி கொடுக்குறது தான். கடல் இருக்கும் இடத்துக்கு பூமி செல்லலாம், பூமி இருக்கும் இடத்துக்கு கடல் வரலாம். இதெல்லாம் வந்து பிரளயத்தோட வேலை. அதான் பிரளயத்தோட விதியின் நம்பர் 1. அடுத்தது தினசுத்தி. தினசுத்திக்கு வந்து 5 எழுத்து. அந்த 5 எழுத்துக்குரிய எண்ணிடம் 8 9 5 4 8 எல்லாம் கூப்பிட்டாங்க 34. அதனுடைய விதி என்பது 7. அப்போ தினசுத்திக்கு வந்து 7ஆம் இடத்து பலன் வருகின்றது. அதனால் வந்து வார்த்தை அடிப்படை ஜாதக பலன். தினசுத்தி என்பது அது ஒரு அத்தியாயம்.
ஜாதகத்தில் வந்து அது ஒரு அத்தியாயம். தினசுத்திங்கிறது 7ஆம் இடத்து பலன். அதில் என்ன எழுதுவாங்கன்னா, தினசுத்தியில் வந்து ஓம் ஜன ஜன ஜவிக்கேனா வத்தினி சம்பதா அப்படின்னு போட்டு எல்லாத்தையும் கொண்டு கலியுகம் சாலிவாகனம் ஹிஜரி கொல்லா அப்படின்னு போட்டு இங்கிலீஷ் வாரம் தமிழ் இதெல்லாம் போட்டு அன்றைய தினத்தில் இருந்து என்னென்ன யோகம், என்னென்ன நட்சத்திர நாம யோகம், என்னென்ன கரசு, என்னென்ன எத்தனை மணி வரை இந்த நட்சத்திரம் தொடங்கிச்சு, எத்தனை மணி வரை எத்தனை இந்த நட்சத்திரம் முடியுது அப்படிங்கிறத எழுதுறது தான் தினசுத்தி பலன். தினசுத்திங்கிறது. ஆனால் தினசுத்திக்கு வந்து 7ஆம் இடம். அடுத்தது உடுமகா. உடுமகா என்பது அது ஒரு அத்தியாயம். ஜாதகத்தை அது ஒரு அத்தியாயம். உடுமகா 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எண்ணிலும் 3 7 1 8 இதெல்லாம் கூட்டாக 19. அதோடைய விதி என்பது 1. அப்போ வந்து உடுமகாவுக்கு வந்து விதியின் 1. ஆனால் உடுமகா என்பது ஜென்ம நட்சத்திரம். அது வந்து ஆதியந்தான். அந்த நட்சத்திரம் எடுக்கப்பட்ட ஆதியந்தான். நட்சத்திரத்துடைய பாதங்கள் போட்டு நட்சத்திரம் போட்டு பாதம் 4 பாகத்தில் இப்போ 4 பாகம் அது எந்தெந்த பாகம்னு கண்டுபிடிச்சி எழுதுறது. அதோட நட்சத்திரத்தை இருப்பு, கிரகத்துடைய இருப்பு போட்டு எழுதுறது பேர் தான் உடுமகா. உடுமகா என்பது அது ஒரு அத்தியாயம். ஜாதகத்தை அது ஒரு அத்தியாயம். ஆனால் உடுமகாவுக்கு வந்து விதியின் 1ஆம் இடம். அடுத்ததாக வந்து காரகாதி. காரகாதிக்கு வந்து 4 எழுத்து. ஆனால் 4 எழுத்துக்குரிய எண்ணிக்கை 8 3 8 8 எல்லாம் கூட்ட 27. அதோடைய விதி என்பது 9. காரகாதிங்கிறது மக்கள் தான், வேறு யாருமே இல்லை. காரகாதிங்கிறது நம்பர் தான். ஆனால் காரகாதியோடைய விதியின் 9ஆம் இடத்து பலனாக வருகின்றது. ஆனால் காரகாதிங்கிறது அது ஒரு கணக்கு இருக்குது. அது வந்து மக்கள் தான் சொல்லிட்டாது. பிறப்புகள் இறப்புகள் அது எழுதுறது தான் பேர் வந்து காரகாதி. ஆனால் காரகாதிங்கிற விதியின் 9ஆம் இடத்து பலன். அடுத்தது வந்து துருவம். துருவத்துக்கு 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எண்ணும் 9 5 5 7 எல்லாம் கூட்டம் 26. அதோடைய விதி என்பது 8. அப்போ துருவத்துக்கு வந்து விதியின் 8ஆம் இடம். துருவம் என்பது அதுவும் மக்கள் தான். பிறப்பு இறப்பு ஜீவனாம்சம். அது வந்து துருவம் என்பது விதியின் 8. துருவம் என்பது வடதுருவம் தென்துருவம் அட்சரேகை மகரேகை கடகரேகையெல்லாம் குறிக்கும் அந்த துருவம். ஆனாலும் வந்து நம்ம வந்து எந்த துருவத்தில் இருக்கோங்கிறது மக்களுக்கு தெரியும். ஆனாலும் வந்து நம்ம இருக்கிறது வந்து மகர ரேகையில் இருக்கோம், கடகரேகையில் இருக்கோங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் கடகரேகையில் நாம் இருப்பதாக தெரிகிறது. ஆனால் துருவம் என்பது 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய விதி என்ன தான் 8. அடுத்து சுருவம். சுருவம் என்பது 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எழுத்தும் 5 5 5 7 எல்லாம் கூட்டா 22. அதோடைய விதி என்பது 4. சுருவம். சுருவம் என்பது அது ஒரு சிலை. சுருவங்கிறது ஒரு சிலை தான், ஒரு பொம்மை தான். அதனால் சுருவத்துடைய விதியின் 4. அடுத்து அந்த பயணி. பயணிக்கு 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்குரிய 9 2 7 எல்லாம் கூட்டாக்க 18. அதோடைய விதி என்பது 9. பயணிங்கிறது மக்கள் தான். பயணம் பயணி அப்படிங்கிறது எல்லாமே மக்கள் தான். ஆனால் பொதுவாக பயணிங்கிற வார்த்தை வந்து 9ஆம் எழுத்து பலன். அடுத்ததாக அரசாங்கம். அரசாங்கத்தை வந்து 6 எழுத்து. அந்த 6 எழுத்துக்குரிய நிதம் 1 3 1 8 1 7 எல்லாம் கூட்டாக்கா 20. அதோடைய விதி என்பது 8. விதி என்பது 2. அப்போ வந்து அரசாங்கத்துடைய விதியின் 2.
அரசாங்கத்துக்கு 20 அங்கங்கள் இருப்பதாக இந்த எண்கணிதம் மூலம் சொல்லப்பட்டு வருகின்றேன். ஆனால் அரசாங்கத்துடைய விதியின் 2. அரசாங்கங்கிறது அங்கங்கிறது மக்கள் தான். அரசாங்கம் பஞ்சாங்கம் அப்படின்னாலே 5 பஞ்ச பூதம்னு சொல்ல முடியும். அதுபோல் வந்து பஞ்ச பூதங்கள் இருப்பது போல் அரசாங்கத்துக்கு விதியின் 2. அப்போ அரசாங்கங்கிற டோட்டல் மொத்தம் வந்து 20. அதோடைய அங்கங்கள் வந்து 20 அங்கங்கள் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனாலும் வந்து அரசாங்கங்கிறது விதியின் 2. அரசாங்கங்கிறது அரசு மருத்துவமனை ஒரு அங்கம், பள்ளி கல்வித்துறை ஒரு அங்கம், அது வேலைவாய்ப்பு துறைங்கிறது அது ஒரு அங்கம். இப்படியெல்லாம் ஒவ்வொரு அங்கமாக வார்த்தையால் நமக்கு இறைவன் படைக்கப்பட்டதை அது அரசாங்கம் என்பது என்ற ஒரு வார்த்தைக்கு எண்ணிலிருந்து போட்டு அதை டோட்டல் போட்டு அதோடைய விதி என்ன சொல்லுகிறேன். ஆனால் அதான் அரசாங்கம். அரசாங்கங்கிறது ஒரு முதலாக வருவது அரசு மருத்துவமனை தான். அந்த அரசு மருத்துவமனை இல்லை என்றால் ரொம்ப ரொம்ப பேர் வந்து செத்து போயிருப்பாங்க. ஆனால் அரசு மருத்துவமனை, அந்த அரசு மருத்துவமனை மூலம் நானே உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அன்றாடம் நான் வந்து சுகர் மாத்திரை பெருசு மாத்திரை போடலன்னா உண்மையிலேயே நான் மயக்கம் கண்டு கிடப்பேன், நடக்க முடியாது. ஆனால் அரசாங்கத்தில் உயிர் வாழ்வது நானும் ஒருத்தன். ஆனால் அரசாங்கத்தினுடைய விதியின் 2. அடுத்ததாக வந்து அதான் அரசாங்கம். ஆனால் ஜாதக பலன் என்பது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையிலே நடந்து கொண்டு வருகிறது. ஆனால் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடியது தான் எல்லாமே. ஆனாலும் வந்து ஜாதக பலன் என்பது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையிலே. இப்போது என்னுடைய சேவிங்ஸ் புக்கு போட்டு சேவிங்ஸை பற்றி நான் பேசுகிறேங்க. சேவிங்ஸுங்கிறது எஸ்பிஐ தான். அதோடைய அக்கௌண்ட் நம்பருங்கிறது 3518 77 97 057. இது என்னுடைய அக்கௌண்ட் நம்பர். ஆனால் இந்த அக்கௌண்ட்டுக்குரிய மொபைல் நம்பர் 90 25 10 41 66 இதுதாங்க. ஆனாலும் வந்து என்னுடைய சேவிங்ஸ் எஸ்பிஐ அக்கௌண்ட் நம்பர் 35 18 77 97 057. இது வந்து இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட் நம்பர். என்னுடைய அக்கௌண்ட் மொபைல் நம்பர் 90 25 10 41 66. இதுதான் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உருவாவதால் தான் நான் இதை கூட நான் பேசுவேன், இந்த வீடியோக்கள் மாதிரி சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனால் ஜாதக பலன் என்பது எல்லாமே ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையில் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஆனாலும் அது எப்படி நான் தானாகவே சுயமாக ஏற்படுத்தணும் அதுபோல இதுவும் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதனால தான் இதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்து பயணி அடுத்த நிழற்கூடம், கூடத்துக்கு வந்து 6 எழுத்து. அந்த 6 எழுத்துக்குரிய எழுத்து 9 6 5 1 5 7 எல்லாம் கூட்டாக்க 34. அது கிரகத்தில் கழிச்சிட்டா மீதி 7. அப்போ வந்து நிழற்கூடம் என்னங்கிறது அதாவது ஒரு பஸ் ஸ்டாண்டுன்னு வச்சுக்க, அதான் நிழற்கூடம் பஸ் ஸ்டாண்டு. மரத்தடியை வந்து எவனுமே நிழற்கூடம்னு சொல்ல மாட்டாங்க, பஸ் ஸ்டாண்டை தான் நிழற்கூடம்னு சொல்லுவாங்க. அந்த நிழற்கூடத்துடைய விதியின் 7. அடுத்த காதலத்தினம், காதலத்தினத்துக்கு வந்து 7 எழுத்து. அந்த 7 எழுத்துக்குரிய எண் 8 7 4 9 8 9 7 எல்லாம் கூட்டாக்கா 52. அதோடைய விதி என்பது 7. அப்போ காதல தினத்துடைய விதியின் 7. ஏழாம் இடம் தான் திருமணத்தை காதல் தினத்தை உருவாக்கக்கூடியது அந்த காதல தினத்தை உருவாக்குறது அந்த 7வது விதி என்ன தான். திருமணத்துக்கு அந்த நம்பர் தான், 7ஆம் இடம் தான். உறவுக்காரர்கள் உறவு 6ஆம் இடம் என்று சொல்லியிருக்கேன். ஆனால் காதல் என்ற ஒரு வார்த்தைக்கெல்லாம் 7ஆம் இடம் தான். அடுத்தது வந்து கருமாதி. கருமாதிக்கு வந்து 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எண்ணுங்கிறது 1 5 8 8 இதெல்லாம் கூட்டா 22. அதோடைய விதி என்பது 4. கருமாதிங்கிறது செத்தவங்களுக்கு கருமாதி பண்ணுறாங்களே கல் வச்சாதான், அதுக்கு பேர் தான் கருமாதி. கருமாதியோட விதி 4. இன்னொன்று சொல்லுவாங்க, அவனுக்கு கருமாதிலே செஞ்சு வச்சான்டா, கல்யாணம் பண்ணி வச்சான் உங்களுக்கு. அது சில பேர் வந்து அப்பங்காரங்க வந்து கருமாதிலாம் உனக்கு பண்ணி வச்சேன்டாம்பாங்க. அந்த வீடு தான் 4வது வீடு. அப்போ வந்து இந்த கருமாதியோட விதியும் 4. அடுத்தது வந்து இறுதி சடங்கு. இறுதி சடங்குக்கு வந்து 7 எழுத்து. அந்த 7 எழுத்துக்குரிய எண்கள் ஒரு 2 1 8 3 5 8 3 இதெல்லாம் கூட்டாக 30. அதோடைய விதிங்கிறது 3. அப்போ இறுதி சடங்கோட விதியின் 3. இறுதிச் சடங்கு. இறுதிச் சடங்குன்னா அதை செத்தவங்களை தூக்கிட்டு போகிறது மயானத்துக்கு, அது பேர் தான் இறுதிச் சடங்கு. ஆனாலும் வந்து இறுதிச் சடங்கோட விதியின் 3. அடுத்து சொப்பனம். சொப்பனத்துக்கு வந்து 5 எழுத்து. அந்த 5 எழுத்துக்குரிய எழுத்து 5 6 9 6 7 எல்லாம் கூட்டாக 33. அதோடைய விதி என்பது 6. சொப்பனம். சொப்பனத்துக்கு வந்து விதியின் 6. ஆனால் ஒரு வார்த்தை அடிப்படை தான் மனிதனை வந்து நினைக்கப்பட்டு வருகிறது. வார்த்தைகள் வந்தாலும் ஆண்டவர் வந்தது போல், கடவுள் வந்தது போல தான், அவங்க அவங்க கும்பிட்ட தெய்வங்கள் வந்தது போல தான் வார்த்தைகள் தான் நம்மளை நினைக்கும். ஆனாலும் வந்து அது போல் நமக்கு நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டு வருமோ அது தானாகவே நமக்கு பழக்கங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக வார்த்தைகளை நமக்கு வந்து மனசில் வந்து உதிக்கும். அதுதான் ஜாதக பலன். ஆனாலும் வந்து இந்த 240 எழுத்துலேயே எல்லா ஜாதக பலனும் எல்லா உலகங்களும் அடங்கி போச்சு. நதிகள் 7 முக்கியமான நதிகள், 20 நட்சத்திரம், 9 கிரகங்கள் எல்லாமே இந்த தமிழ் ஜோதிடத்தில் எல்லாமே வருகிறது. எல்லாமே இந்த 247 எழுத்துலேயே எல்லாம் முடிஞ்சு போச்சு, அடங்கி போச்சு. எந்த வானத்தில் சுற்றுற கிரகமாக இருந்தாலும், வானத்தில் சுற்றுற நட்சத்திரமாக விண்மீனாக இருந்தாலும் எல்லாமே இந்த 247 எழுத்துலேயே அடங்கி போச்சு. இந்த வானத்தில் உள்ளவங்க கூட தேவர்கள் கூட அந்த எண்ணில் தான் நினச்சாகணும். நான் உருவாக்கப்பட்டது மிக துல்லியமானது. நான் வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் நான் உருவாக்கி இது நானே இது வந்து ஃபேஸ்புக் மூலம், வீடியோக்களும் யூடியூப் மூலமாக சொல்லி கொண்டு வருகிறேன். அனைவரும் ஆதரவு தரும்படி மிக பணிவும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆனாலும் வந்து எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து இந்த ஹாரகர் ஜோதிடம் அரியலூர் என்ற ஒரு யூடியூப் வந்தாலே, ஃபேஸ்புக் வந்தாலே ஆதரவு கொடுங்க. ஆனாலும் வந்து ஜாதக பலன் என்பது வார்த்தை அடிப்படையிலே என்னுடைய சேவிங்ஸு SBI account number 35187797057 இதுதான் என்னுடைய சேவிங்ஸு. இதனுடைய அக்கௌண்ட் நம்பருடைய மொபைல் நம்பர் 9025104166 இந்த நம்பர் தான். ஆனால் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உருவாதால் தான் இதையெல்லாம் நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனால் வந்து ஜாதக பலன்கிறது ஒரு வார்த்தை அடிப்படையில் எல்லோரும் எனக்கு ஆதரவு தரும்படி மிக பணியும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆட்டோமேட்டிக்கலாக எனக்கு வந்து துணையாக இருக்கு நின்று எனக்கு வந்து நன்மைகள் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இதெல்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆனால் வணக்கம், நன்றி, வணக்கம்.